திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே உள்ள பந்தராப்பள்ளியில் பெண்ணை அடித்து துன்புறுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்ட கோபாலகிருஷ்ணன் என்பவர் 15 நாள் சிறை தண்டனைக்கு பின் வெளியே வந்தார். அப்போது சிறையில் அடைக்காமல் இருப்பதற்காக காவல்துறையினர் 75,000 வாங்கியதாகவும் அதனை திருப்பித் தருமாறும் காவல் நிலையத்தில் கோபாலகிருஷ்ணன் தகராறு செய்ததால் பரபரப்பு நிலவியது.
ஒரு சின்ன பிரச்சனைக்காக ரிமாண்ட் பண்ணாங்கண்ணா. ரிமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 75,000 ரூபா வாங்கினாங்கண்ணா. எஸ்ஐ மஞ்சுநாதனும் லதா மேடமும் என்கிட்ட 75,000 ரூபா வாங்கினாங்க. 35,000க்கு மட்டும் என்கிட்ட ரெசிப்ட் இருக்குது, மீதி என்கிட்ட ரெசிப்ட் இல்லை. அப்புறம் எஸ்ஐ மஞ்சுநாதன் என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போகும்போது செருப்பும் சாப்பாடு வாங்கி தரணும், 4,500 ரூபாய் என் பாக்கெட்ல எடுத்துக்கினாரு. எனக்கு எல்லா பணம் எனக்கு திருப்பி வேணும்.
திண்டுக்கல் மாவட்டம் பல்லவட்டி ஊராட்சியின் பல பகுதிகளில் மழை நீருடன் சேர்ந்து கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இப்பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காண வலியுறுத்தி அவர்கள் திண்டுக்கல் வத்தலக்குண்டு சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டம் பழைய குற்றால அருவியை கையகப்படுத்தும் முடிவை வனத்துறையினர் கைவிட வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். வனத்துறையின் இந்த முடிவால் மலைப்பகுதியில் மேற்கொள்ளப்படும் விவசாய பணிகள் பாதிக்கப்படும் என பொதுமக்கள் அச்சம் தெரிவித்தனர். பாம்பன் புதிய தொடர்வண்டி தூக்குப்பாலம் வழியாக மின்சார எந்திரம் பொருத்தப்பட்ட தொடர்வண்டிகளை இயக்குவதற்காக இருப்பு பாதை அருகே மின் கம்பங்கள் நிறுவப்பட்டு அவற்றில் மின் கம்பிகளை இணைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் இளநிலை பொறியாளர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு 3 ஆண்டு வயது தளர்வை நீட்டிக்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட வேலையில்லா பட்டதாரிகள் சட்டப்பேரவையை நோக்கி ஊர்வலமாக சென்றனர். முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து அவர்கள் மனு அளித்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் மகப்பேறு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட ஜெயப்பிரியா என்ற பெண்ணுக்கு திடீர் இரத்தப்போக்கு ஏற்பட்டதை அடுத்து அவர் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மருத்துவர்கள் அளித்த தவறான சிகிச்சையை உயிரிழப்புக்கு காரணம் என குற்றம் சாட்டி ஜெயப்பிரியாவின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
கொல்லாம கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க. எப்பா டப்பா வாங்கிட்டு வாங்க, எதுக்கு கர்ப்பப்பை எடுத்து வச்சப்பா டெஸ்ட்டுக்கு அனுப்பணும் மதுரைக்கு அப்படின்னு சொன்னாங்க. கர்ப்பப்பை சரி கர்ப்பப்பை எடுத்தாக்க நம்ம தங்கச்சி மீண்டு வருவான்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆப்ரேஷன் அது கர்ப்பப்பை எடுத்ததே சொல்லவே இல்லை, அவங்க செஞ்சுட்டாங்க. சரி நம்ம தங்கச்சி நல்லா தான் இருப்பான்னு கடைசியில் பார்த்தா ரத்தம் இறங்க மாட்டேங்குது, ரத்தம் சுத்தப்படுத்தணும் அப்படி இப்படின்னு சொல்லி 3 நாள் தாக்கு நம்ம குழந்தை நல்லா வரும் தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ கடைசியில் இப்போ கேட்டதுக்கு ஊர் சனமே கூட்டி இருக்கிறத பார்த்து அவங்க கொடுக்காம இருந்தாங்களோ இல்லை அவங்க மேலே நான் தப்பு வந்துருங்கன்னு இப்போ நினச்சாங்களோ என்னன்னு தெரியல. எங்கள் தங்கச்சிக்கு நீதி வேணும்.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் தமிழ்நாடு மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பின் 6வது மாநில மாநாடு நடைபெற்றது. இதில் காட்டுப்பள்ளி அதானி துறைமுக விரிவாக்க திட்டத்திற்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பது என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
புதிதாக கட்சி தொடங்குபவர்கள் எல்லாம் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது என திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi தெரிவித்துள்ளார். புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்ட கதையைப் போலவே கட்சி தொடங்குபவர்களின் நிலை இருக்கும் எனவும் சாடினார். தென்காசி மாவட்டம் பண்பொழி அருகே உள்ள கரிசல் குடியிருப்பு கிராமத்தில் புகுந்த ஒற்றை யானையை விரட்டும் பணியில் வனத்துறையினர் நேற்றிரவு முழுவதும் ஈடுபட்டனர். பல மணி நேரம் போக்கு காட்டிய அந்த யானை ஒரு வழியாக வனப்பகுதிக்கு சென்ற பின்னரே மக்கள் நிம்மதி அடைந்தனர். உதகை அருகே 5 நாட்களுக்கு பின்னர் திறக்கப்பட்ட தொட்டபெட்டா காட்சி முனையை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு மகிழ்ந்தனர். தொட்டபெட்டா மலைச்சிகரத்திலிருந்து குன்னூர் பள்ளத்தாக்கு, உதகை நகரம், தேயிலை தோட்டம் ஆகியவற்றின் அழகை அவர்கள் கண்டு வியந்தனர்.
இன்றைக்கி காலையில் வந்தோம், அதே மாதிரி என்ஜாய் பண்ணோம். சூப்பர் வியூ, சூப்பர் கிளைமேட்டு, கீழே எல்லா பாயிண்ட்டு வியூ பாயிண்ட் எல்லாமே பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாக ரெஸ்ஸாக இருக்குது. 2-3 நாளாக பிளாக் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. ஃபுல்லாக பார்க்கிங் போட கூட இடம் இல்லை, அந்தளவுக்கு ரெஸ்ஸாக இருக்குது.